ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து திடீர் விருந்தாளுக்கு வந்திருக்காங்க. நம்ம வந்து டிஃபன் செய்யணும்னு நினச்சினா ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து வறுத்த ரவையாக இருக்கட்டும், ஒரு இன்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கலந்து கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் சில்லி பவுட்ரு கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். தேவையான அளவு மல்லியில் போட்டு நல்லா ஆற வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இனி வந்து இந்த ரவை கலவை வந்து ஒரு டம்ளரில் எண்ணெய் தடவி அதை வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு கிரேவி, அதை எடுத்து அப்படியே உள்ளே வந்து செட் பண்ணி கொஞ்சம் மேலே கூட மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது மூணு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். எப்படியும் ஒரு அஞ்சு டம்ளர் வரை வரும். இது வந்து இட்லி பானையில் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம்.
சுவையான ரவா மசால் இட்லி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோட பரிமாற சூப்பராக.